வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இந்து முன்னணி நடத்திய விநாயகர் சதுர்த்தி விழா ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் ஐயப்ப சாமி கோயிலிலிருந்து இன்று மாலை 9/9/2024 மாலை வாலாஜாபேட்டை ஐயப்ப சாமி கோயிலிலிருந்து பிரம்மாண்டமான முறையில் இந்து முன்னணி சார்பாக விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு 7, 8, 9 3 நாட்கள் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு இன்று மூணாவது நாளாக பிரம்மாண்டமான ஊர்வலம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் தலைமையேற்றி நடத்தியவர் வேலூர் கோட்ட அமைப்பாளர் இந்து முன்னணியின் தலைமை டி.வி. ராஜேஷ் அவர்கள். வாலாஜா நகர தலைவர் இந்து முன்னணியைச் சேர்ந்த முன்னிலை வகுத்தவர் கே. பிரேம்குமார் அவர்கள். மற்றும் இதில் வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டை, ஆற்காடு, காவேரிப்பாக்கம், அம்மூர், கிட்டத்தட்ட மாவட்டம் முழுவதிலிருந்து ஏராளமான இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள், ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்தவர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் முருக பக்தர்கள், சிவன் பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள், முற்றோதல் குழுவினர், பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்தவர்கள், பல்வேறு தொண்டு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த மாபெரும் இந்து முன்னணி பேரியக்கம் நடத்திய இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்து கொண்டு அனைவரும் விழாவை சிறப்பித்தார்கள். இதில் சிலம்பாட்டம், சிவவாத்திய மேளம், குதிரை வாகனம், அலங்கார குதிரை வண்டியில் ஊர்வலம், தாரை தப்பட்டை மேள தாளத்துடன் வான வேடிக்கையுடன் சிறப்பு பஜனை பாடல்கள், சொற்பொழிவுகள் சிறப்பாக இதில் நடத்தப்பட்டு இந்து முன்னணி சார்பாக நடத்திய இந்த மாபெரும் ஊர்வலத்தில் பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு விநாயகப் பெருமானுடைய அருளை பெற்றனர். அதைத் தொடர்ந்து வாலாஜாபேட்டை அடுத்த நீர்நிலைகளில் விநாயகர் சிலைகள் அனைத்தும் விஜயனம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜையுடன் பொதுமக்கள் அங்கிருந்து புறப்பட்டு வந்தனர். பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சியின் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன்.